Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, காலையில் மார்னிங் டிஃபன் தான் பண்ண போகிறோம். பூரி சுட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மாவை நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு, எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்ச உடனே இசானா தான் இன்றைக்கி சப்பாத்தி தேய்க்கிறாங்க. தேய்க்கிற அதுக்குள்ளேயும் கொஞ்சம் உருளைக்கிழங்குலாம் வேக போட்டு குருமா வச்சாச்சு ஒரு சைடில். இசானா தட்டி கொடுத்துட்டு இருந்தா, நான் சப்பாத்தி போட்டு எடுத்துட்டேன். வரிசையாக சப்பாத்தி நல்லா ரெண்டு சைடு வேக விட்டு நல்லா எடுத்தாச்சு. ஒரு ஆள் தட்டை, ஒரு ஆள் உருளைக்கிழங்கு உரிக்க அப்படின்னு சீக்கிரம் செஞ்சு முடிச்சிட்டோம். டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ அதான் சாப்பிட்டுட்ருக்கோம்.
சப்பாத்தி குருமா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வச்சதே இப்படி இருக்குன்னா ஹோட்டல்லலாம் நல்லாவே இருக்காது. வீட்டில் வைக்கிறது தான் செம்மையாக இருக்கும். பர்ஃபெக்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் முனிசாமி கோயில் திருவிழா ஆரம்பமாகுது. அதுக்கு லைட், சீரியல் லைட் எல்லாம் கட்டியிருக்காங்க. இதான் நம்ம மடம். மடத்தில் லைட் செட்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு, பார்க்கவே அழகாக இருக்குது. லைட் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரே பொங்கல் மூடாக தான் இருக்குது திருவிழா ஆரம்பமானாலேன்னு. இது தெருவில் வந்து ஃபுல்லாக லைட்டாக போட்டிருந்தாங்க. சீரியல் லைட், கலர் கலர் குட்டி பல்ப் இருக்குல்ல, அந்த பல்பாக கட்டியிருந்தாங்க. தெரு ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. நல்லாயிருக்கு பார்க்கவேன்னு. நைட்டில் உட்காந்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். சீரியல் பல்ப் ஃப்ரெண்ட்ஸ், கலர் கலராக இருக்கும் பாருங்க, நல்லாயிருக்கு. கோயில் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இது வந்து மடத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் லைட்டு. இது வந்து ஆர்ச் போட்டிருந்தாங்க ஒரு என்ட்ரன்ஸில். சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்க. இப்போல்லாம் ரொம்ப மாடல் மாடலாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லாயிருக்கு, பார்க்கவே நல்லாயிருக்கு. இது வந்து காளியம்மன் கோயிலும் சேர்ந்தது, அதனால் அம்மன் படம் போட்டிருக்காங்க. இது நம்ம ஊர் என்ட்ரன்ஸில் இதுலேருந்து உள்ளக்க போகும்போது போட்டிருக்காங்க.
நீ போ அப்படியே ஆச்சு.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு,
ஆ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி போ.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஹெலிகாப்டரு. இங்கே ரெண்டு யானை தண்ணி தெளிக்கிற மாதிரி சூப்பராக போட்டிருக்காங்க. இதை ஆர்ச் குட்டியாக இருந்தாலும் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து மடத்துக்கிட்ட ஊருக்குள்ளே நடுவில் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு பாருங்க பார்க்கவே. என்ன கலரும் நல்லாயிருக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மடம். மடத்தில் லைட் போட்டிருக்காங்க. சின்ன பையங்க சும்மா பேசி பார்த்துட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் பொங்கல் ஸ்டார்ட் ஆனவுடனே இங்கே மருதாணி வைக்க ஆரம்பிச்சாச்சு. இசானா கையில் வரைஞ்சிருக்கா. எப்படி இருக்குன்னு பாருங்க. அவளாக போட்டிருக்கா, அவங்களா போட்டு காட்டிகிட்டு இருக்காங்க.
இது வந்து கோன் தான் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி வைக்கலை. மருதாணி வச்சா நல்லாயிருக்கும். இது கோன் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பொங்கல் வீடியோவில் பார்க்கலாம்.